சன் டிவியில் கிட்டத்தட்ட பதினெட்டு சீரியல்கள் ஒளிபரப்பாகி வந்தாலும் இன்னும் அடுத்தடுத்த சீரியல்கள் வருவதற்கு வரிசையில் காத்து கொண்டிருக்கின்றன. அதனால் பழைய சீரியல்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டி முடிப்பதற்கு sun tv சேனல் தயாராகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். விஜய் மற்றும் ஜீ தமிழில் நிறைய தொடர்கள் ஒளிபரப்பாகி வந்தாலும் இதுவரை sun tv டிஆர்பியை எந்த தொலைக்காட்சியிலும் தொடர்ந்து முந்த முடியவில்லை என்று சொல்லலாம். இதில் ஒளிபரப்பாகும் கயல், சிங்கப்பெண்ணே, moondrumudichu, marumagl உள்ளிட்ட சீரியல்கள் எப்போதும் டாப் லிஸ்டில் தான் இருக்கும். இப்போது எல்லா தொலைக்காட்சியிலும் விதவிதமாக தொடர்கள் ஒளிபரப்பாகி வருவதால் டிஆர்பியில் இடம் பிடிக்க சேனல்கள் போட்டி போட்டு கொண்டு வருகின்றன. இதனால் கொஞ்சம் டல்லடிக்கும் தொடர்களை முடித்துவிட்டு உடனே புதிய சீரியல்களை களமிறக்கி விடுகிறார்கள். தற்போது சன் தொலைக்காட்சியில் விரைவில் ஒரு முக்கிய சீரியல் முடிவுக்கு வரப்போகிறதாம். அதாவது ரசிகர்களின் ஃபேவரட் தொடராக இருக்கும் sevanthi serial விரைவில் கிளைமாக்ஸ் எட்ட உள்ளதாம். இந்த தகவல் ரசிகர்களுக்கு மிகுந்த சோகத்தை கொடுத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.